ஆரம்பிச்சுட்டாங்க இத பார்த்த நீலிம் குமார்ங்கிற விலங்குகள் நல்ல ஆர்வலர் பாம்புகளை கொல்லாதீங்க அது நம்ம உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லவும் இத கேட்ட மக்கள் அது கடிச்சு உயிர் போயிட்டா நீயா வந்து குடுப்பன்னு மக்கள் அவரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க உடனே இவரு அப்ப எடுத்த முடிவு தான் எப்பேற்பட்ட விஷ இருந்தாலும் நம்ம அதை தொந்தரவு பண்ணாத வரையும் அது யாரையுமே கடிக்காதுன்னு அந்த டைம்ல மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகவே இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ணி காட்டிருக்காருங்க இந்த மனுஷன்